அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம், புரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய எதிலும் முன்னோடியாக திகழக்கூடிய முன்னோடி கும்பராசி நேயர்களே, நடக்கும் மாசி மாதம் தங்களின் நிதானங்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அமைக்கப்பெறும் ஒரு மாதமாக அமைகின்றது. குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தங்கள் உடல்நிலையும் மனநிலையும் சிறு சிறு சங்கடங்களையும் குழப்பங்களையும் எதிர்கொள்ளும் நிலை உள்ளது. அதே வேளையில் குரு பகவானின் பார்வைகளின் சாதகங்களினால் இதுவரை தேக்கமாகவும் தடைபட்டும் இருந்த தொழில் தொடக்கமும் பழையபடி ஆரம்பிக்கும் ஒரு முயற்சியும் ஏற்படும். நல்ல உதவிகள் பெறுவீர்கள். லாபம் ஈட்டித்தரும். தங்கள் செல்வாக்கு உயரும். பிறரால் மதிக்கப்படுவீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பணி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். சக பணியாளர்களுடன் சரி செய்து இணக்கமாக நடந்து கொண்டால் தங்களுக்கு நன்மைகள் மேலும் மேலும் உயரும். குரு பகவான் சனி பகவான் பார்வையும் 10ஆம் இடத்தில் படுவதால் தொழில் ரீதியாக புது புது யுக்திகளை கையாண்டு வெற்றி காண்பீர்கள். சுய தொழில் செய்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வண்ணம் வருவாய் உயரும், வாய்ப்புகள் உயரும். உங்களுக்கு உதவிகள் கரங்கள் நீட்டுவார்கள். தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் உறுதியடையும். குருவின் பார்வையால் புதிய வீடுகள், இடங்கள் மற்றும் வாகனங்கள் புதிதாக வாங்குவீர்கள். பிள்ளைகளின் சுப நிகழ்வுகளுக்கும் படிப்பு செலவுகளுக்கும் செலவிடும் சுபவிரயங்கள் ஏற்படும். புதன் தங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த காரியத்திலும் தங்களின் சாதுரியத்தாலும் வெற்றியும் முன்னேற்றமும் பெறுவீர்கள். புதிய பாதையை கண்டுபிடித்து மற்றவர்களை விட முந்தி செல்லும் ஒரு நல்ல ஒரு செயலை செய்வீர்கள். மாணவர்கள் படிப்பதில் அதிக விருப்பம் கொண்டு அக்கறையுடன் படித்து முன்னேறுவார்கள். எதிர்பார்த்த தேர்வுகளுக்கு நல்ல முயற்சியில் பயிற்சியும் தேர்ச்சியும் எடுத்திருப்பார்கள். அவர்கள் வெற்றியடைய அதிக வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு காரியங்களில் இறங்கினாலும் நிதானமுடன் எச்சரிக்கையுடனும் சிந்தித்து செயல்படுவதால் தங்களுக்கு சில கிரகங்களின் எதிர்வினைகள் குரு மற்றும் புதன் சஞ்சாரத்தால் சாதகமாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் என்று பார்த்தால் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்கள் உடையவர்களுக்கு பிப்ரவரி 15 மற்றும் மார்ச் 14ஆம் தேதியும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 17 மற்றும் மார்ச் 8ஆம் தேதியும், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்வது நல்லது. கூடுமானவரை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும் மற்றும் வெளியூர் செல்லும் அல்லது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. பிறருக்கு முன்னோடியாக நடக்கும் கும்பராசி நேயர்கள் அனுமன் மற்றும் காளி முதல்வர்களை ஆராதனை செய்து வணங்கி வர தங்களின் எண்ணப்படி அனைத்தும் சிறப்பாக நடக்கும் நல்ல மாதமாக அமையும்.